ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஞ்சள் அறுவடை தான் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா போன பொங்கலுக்கு சாமிக்கு படைச்சிட்டு அந்த கிழங்கு மட்டும் நட்டு வச்சுருந்தேன். அது நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துடுச்சு. செடியை பிடுங்குறேன்ட்டு நல்லா அதை உடச்சிட்டேன், பிடுங்கவே வரல. நான் அந்த செடியை சுற்றி ஃபுல்லாக மண் நோண்டி தான் எடுக்கணும் போல். கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்குது. simple ஆக ஒரு கிழங்கு மட்டும்தான் வச்சது, இவ்வளோ பெருசாக வள வளர்ந்துருக்கு. easy யானதாக இருக்குது இது வளர்க்குறதுக்கு. மண் ரொம்ப இறுக்கமாக இருக்குது. நானும் ரொம்ப நேரமாக தோண்டிக்கிட்டு இருக்கேன், தோண்டவே முடியல. மொத்தமாக மூணு நாலு செடி வச்சோம். ரெண்டு செடி நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இன்னொன்று வந்து குட்டியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு உள்ளே இருக்கும் போல். நானும் நாலா பக்கமும் தோண்டி எடுக்கிறேன், கொஞ்சமாச்சும் அசைய கூட மாட்டேங்குது. முதலே தண்ணி ஊற்றி வச்சுருந்தா ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு எங்கள் அம்மாவே பிடுங்கிட்டாங்க. என்னால் சுத்தமாக பிடுங்கவே வரல. அது பாருங்கள் எவ்வளோ கிழங்கு வச்சுருக்கு ஒரு செடியில், சூப்பராக நல்லா. அது வேரோடு வந்தது இவ்வளோ தான். கீழே தோண்டி எடுத்தால் இன்னும் கொஞ்சம் வந்தது. இப்போ அடுத்த செடியை ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியை. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டிக்கிட்டு இருக்கேன். அதை விட நல்லா அகலமாக பரவி இருக்குது. இது இன்னும் நல்லா பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். மறுபடியும் எங்கள் அம்மாவே மறுபடியும் அவங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பெருசாக இருக்குது அதை விட. இப்போ பிடுங்க பிடுங்க வரவே இல்லை. அதை நல்லா வந்துச்சு. இப்போது இப்போ இந்த ஒரு செடியிலே கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் போல இருக்குது. நல்லா வேர் பிடிச்சிருக்கு. நல்லா கழுவி எடுத்தாச்சு. மூணு நாலு வாட்டி அலசி எடுத்தாச்சு. அப்பயும் அந்த தண்ணி கலரு மாறவே இல்லை. அந்த அளவுக்கு மண் ஓட்டிகிட்டு இருக்கு அதில். நம்ம வீட்லேயே சூப்பரான மஞ்சள் வந்திருக்கு, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் இவ்வளோ மஞ்சள் கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு கிடச்சிருக்கு இந்த வாட்டி எங்களுக்கு. அழகாக ஒன்று ஒன்றா நல்லா பிச்சுட்டு நல்லா காய வச்சு எடுத்துட்டு இந்த வாட்டி இந்த மஞ்சளை வச்சு என்ன பண்ணலான்றது தான் யோசிச்சுட்ருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மஞ்சளை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். Okay, bye.